தமிழகத்தில் ஐம்பத்தெட்டாயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்து நான்கு பள்ளிகள் இயங்குகின்றன. இவற்றில் ஒன்று புள்ளி இரண்டு ஓரு கோடி மாணவர்கள், ஐந்து லட்சத்து முப்பத்து நான்காயிரத்து எழுநூற்று தொன்னூற்று ஒன்பது ஆசிரியர்கள் உள்ளனர். இவற்றில் இருநூற்று எட்டு அரசு தொடக்க மற்றும் நடுநிலைப் பள்ளிகள், நூற்று பதினான்கு அரசு உதவி பெறும் பள்ளிகள், பதினோரு பகுதி நிதியுதவி பெறும் பள்ளிகள், எண்ணூற்று அறுபத்து ஒன்பது சுயநிதி பள்ளிகள், இரு மத்திய பாடத்திட்ட பள்ளிகள் என மொத்தம் ஆயிரத்து இருநூற்று நான்கு பள்ளிகளில் சேர்க்கை நடக்கவில்லை. சுயநிதி பள்ளிகளில் எழுபத்திரண்டு சதவீதம், மற்ற பள்ளிகளில் இருபத்தெட்டு சதவீதம் மாணவர் சேர்க்கை நடக்கவில்லை. இதுகுறித்து கல்வியாளர் வேலுச்சாமி கூறியதாவது:
தற்சமயம் செய்தித்தாள்களிலே இருநூற்றி எட்டு பள்ளிகள் மூடப்படுவதாக பார்த்தேன். மாணவர்களே இல்லாத ஒரு பள்ளியை எப்படி நடத்த முடியும் என்பது பொதுவான கேள்விதான். ஆனால் அந்த மாணவர்கள் ஏன் அங்கு சேரவில்லை என்பதையும் நாம் கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆக அரசு எடுத்திருக்கக்கூடிய நடவடிக்கை தவறு என்று கூற முடியாது. இதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதைத்தான் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஏன் இங்கே அரசு பள்ளிகளிலே மாணவர்களுடைய சேர்க்கை குறைகிறது என்றால், கல்வியானது பெற்றோர்கள் மாணவர்களுடைய விருப்பத்திற்கு ஏற்புடையதாக இருக்க வேண்டும். கீழ்மட்டத்திலிருந்து மேல்மட்டம் வரை அனைத்து பெற்றோர்களும் தங்களுடைய குழந்தைகள் ஆங்கிலத்திலே புலமை பெற வேண்டும், தமிழிலே புலமை பெற வேண்டும், பல்வேறு கலைகளை அவர்கள் கற்க வேண்டும் என்று தான் எதிர்பார்க்கிறார்கள். தேடக்கூடிய இடத்திலே அது கிடைக்காவிட்டால், அதாவது அரசு பள்ளிகளிலே அது இல்லை என்று அவர்கள் உணர்ந்தால், அவர்கள் கஷ்டப்பட்டாவது தனியார் பள்ளிகளிலே சேர்க்க வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். பல பள்ளிகள் இருக்கிறது. அதில் எந்த பள்ளி அதிகமான மாணவர்கள் படிக்கின்றார்களோ அந்த பள்ளியுடன் அருகாமையில் இருக்கக்கூடிய மாணவர்களை அத்தோடு இணைக்கலாம். சரி, அப்படி இணைக்கும் பொழுது பொதுமக்களுக்கு ஒரு ஐயம் ஏற்படும், என்னுடைய மகன் மகள் தூரத்தே செல்ல வேண்டுமே என்று. அரசு செலவிலேயே அவர்கள் போக்கு போய் வருவதற்கு போக்குவரத்து, அதாவது ஒரு வேன் வசதி கூட ஏற்படுத்தி தரலாம். இதையெல்லாம் நீங்கள் கேட்டால் அதிக செலவாகுமே என்று கிடையாது. செலவு மிகவும் குறைவாகத்தான் ஆகும். ஏன் என்று கேட்டால், ஒரு கிராமத்திலே மூன்று பள்ளிகளோ நான்கு பள்ளிகளோ இருக்கிறது என்றால் அரசு விதிமுறைகளின்படி எவ்வளவு மாணவர்கள் இருந்தாலும் இரண்டு ஆசிரியர்கள் என்பது நிச்சயமாக அங்கே அமர்த்தப்பட வேண்டும். ஆக அப்படி இருக்கும் பொழுது இரண்டு ஆசிரியர்கள் இன்று இருக்கக்கூடிய பாடத்திட்டத்தை அனைத்து வகுப்புகளுக்கும் நடத்தி முடிப்பது என்பதும் இயலாத காரியம். அந்த ஒவ்வொரு வகுப்புக்கும் ஒவ்வொரு பிரிவுக்கும் ஒரு ஆசிரியர் இருக்க வேண்டும். ஒவ்வொரு பாடத்திற்கும் மேல் வகுப்புகளாக இருந்தால் ஒவ்வொரு பாடத்திற்கும் ஒரு வகுப்பு இருக்க ஒரு ஆசிரியர் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அவர்கள் மாணவர்கள் எதிர்பார்க்கக்கூடிய அந்த கல்வியை அவர்கள் தர முடியும். அதற்கு இந்த மாதிரி மூடுவதற்கு பதிலாக மற்ற பள்ளிகளுடன் அதை இணைக்கலாம். அப்படி இணைத்து விட்டால் ஒரு சில ஆண்டுகள் கழித்து அதே ஊரிலேயே மாணவர்களுடைய எண்ணிக்கை அதிகமாக கூடுமேயானால் மீண்டும் அந்த பள்ளிகளை அங்கேயே இயங்கச் சொல்லலாம். அதோடு மட்டுமல்ல, இன்று மக்களினுடைய எதிர்பார்ப்பு, பெற்றோர்கள், மாணவர்கள் அனைவருமே இன்று ஆங்கில வழி கல்வியை விரும்புகிறார்கள். துவக்கப்பள்ளியிலிருந்து மேல்நிலைப் பள்ளி வரை மாணவர்கள் விரும்பினால் தனியாக ஆங்கில வகுப்பிலே படி ஆங்கில பயிற்று மொழியிலே படிக்கலாம் என்று ஒரு சில பள்ளிகளிலேயும் ஆங்கில வழி க வகுப்புகள் தொடங்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அதில் என்ன குறைபாடு என்றால், ஆங்கில வகுப்பு துவக்கும் பொழுது ஆங்கிலத்திலே கற்பிக்கக்கூடிய ஆசிரியர்கள் அல்லது அதற்கு தனியாக ஆசிரியர்கள் நியமிக்க வேண்டும். அப்பொழுதுதான் அந்த ஆங்கில வழி கல்வி என்பது முழுமை பெறும். அதற்கு மாறாக இன்றைய நிலை என்னவென்றால், ஒரு வகுப்பிலே மிக குறைவான மாணவர்கள் இருந்தால் அவர்கள் ஆங்கி ஆங்கில வழியில் பாதி, தமிழ் வழியில் பாதி என்று இருந்தால், ஒரு ஆசிரியர் அனைத்து மாணவர்களையும் தமிழ் வழி பயிற்சி மொழி, ஆங்கில பயிற்சி மொழி இரண்டு மாணவர்களையும் ஒன்றாக சேர்ந்து கற்பித்து கொண்டிருக்கிறார்கள் என்பது தெரிய வருகிறது. அத்தோடு கட்டமைப்பு, உள்கட்டமைப்பு எத்தனையோ செலவுகள் செய்கிறார்கள், அரசு செய்கின்றது. இன்று மாணவர்களுக்கு தேவையான சில பள்ளிகளை மட்டும் தேர்வு செய்து இப்பொழுது பயிற்று மாதிரி பள்ளிகள், இப்பொழுது புதிய கல்வி திட்டத்தில் கூட வெற்றி பள்ளிகள் என்றால் என்றெல்லாம் அறிவித்திருக்கிறார்கள். அவர்களுக்கு சிறப்பு கவனம் செலுத்தப்படும் என்று அதை விட்டு விடுத்து அனைத்து பள்ளிகளுக்குமே அனைத்து விதமான வசதிகளையும் இன்றைய நிலைக்கேற்ப பாடத்திட்டத்தை மாற்றி அந்த மாணவர்களுக்கு கல்வி கற்பிக்க ஆரம்பித்தால் ஒரே ஆண்டில் இரண்டு மடங்கு, மூன்று மடங்கு, ஐந்து மடங்கு வரை ப அரசு பள்ளிகளிலே மாணவர்களுடைய எண்ணிக்கை அதிகமாகும் என்பதில் யாருமே ஐயப்பட வேண்டியதில்லை. தனியார் பள்ளிகளிலே எல்கேஜி துவக்க நிலையில் எல்கேஜி அல்லது ஒன்றாம் வகுப்பு முதல் அந்த பள்ளியிலே எத்தனை மாணவர்கள் சேருகின்றார்களோ அவர்களில் இருபத்தைந்து சதவீத மாணவர்களுக்கு அரசு நிர்ணயித்த கட்டணத்தை அரசே செலுத்தி அந்த மாணவர்களை அங்கே செலுத்துவதற்கு க அல்ல படிப்பதற்கு கடந்த ஆண்டு வரை வழிவகுத்து வந்தது. ஆக இதுவும் அப்பொழுது அந்த இருபத்தைந்து சதவீதத்திலே வாய்ப்பு கிடைக்கக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் ஆங்கில வழியிலே கற்பதற்கு அவர்களுக்கு வசதி ஏற்படுகிறது, மற்றவர்களுக்கு ஏற்படுவதில்லை. நான் என்ன கூறுகிறேன், அந்த இருபத்தைந்து சதவீத மாணவர்களுக்கு அந்த பணத்தை இங்கே அரசு பள்ளிகளிலேயே நீங்கள் அரசு செலவிட்டு அதிகமான ஆசிரியர் பணியிடங்களையும் ஒதுக்கி உள்கட்டமைப்பையும் உயர்த்தினால் அரசுக்கு அதிகமான செலவு அல்ல, செலவு ஏற்படவே ஏற்படாது. இப்பொழுது ஏற்பட்டிருக்கக்கூடிய செலவை விடவும் குறையும். இந்த பள்ளிகளையும் மூட வேண்டும் மூட வேண்டது என்பதற்கு பதிலாக பள்ளிகளை இணைக்கக்கூடிய ஒரு நிலையும் ஏற்படும். ஆகவே பெற்றோர்கள் விரும்பக்கூடிய அந்த கல்வி முறையை புகுத்தினால் அரசு பள்ளிகள் முன்பிருந்த நிலையடையும்.